இப்போ நைட்டு 10:30. பூனை வந்து சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணதி கத்திகிட்டு இருக்கு. வெயிட் வெயிட் வெயிட். இது வந்து நைட்டு 10:30. ஸோ தெரியுதா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், வந்த உடனே சூடாக சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் காய வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அப்படியே போட்டு விட்டேன், கழட்டி போட்டேன். நானும் காலையில் இது பண்ணணும். சாப்பாட்டுக்கு வந்துருச்சு, ஆற வச்சுருக்கேன். ஸோ 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை. பாத்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு விளக்க வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அதை பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கு முதல்ல சாப்பாடு போடணும், வெயிட் பண்ணுங்கள். 10:54 அக்டோபர் 6. ஸோ தோசை சட்னி மீதியெல்லாம் பாருங்கள், அந்த தண்ணி அப்படியே இருக்குது. நம்மளோட என்ன சொல்கிறது, கஞ்சி காய்ச்சறதுக்கு ரெடி ஆகிட்டேன். விசில் கிழங்கு வேக வச்சது. ஸோ இப்படி தான் ஜீவியோட டே போகுது. நான் சாப்பிட போகிறேன். காலையில் தான் பாத்திரம்லாம் விளக்கணும். என் கண்ணை பார்த்தீங்கன்னா பயங்கர டயர்டாக இருக்கும், ஏன்னா தூங்கலை. பாய். இல்லை எங்கெங்கே ஒர்க் அவுட் பண்ணுறது, எப்போங்க தூங்குறது, ஒர்க் அவுட் பண்ணவே முடியாது. இதனால தான் நான் குண்டாகிறேன். இப்போ நைட்டு 10:30. பூனை வந்து சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணதி கத்திகிட்டு இருக்கு. வெயிட் வெயிட் வெயிட். இது வந்து நைட்டு 10:30. ஸோ தெரியுதா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், வந்த உடனே சூடாக சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் காய வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அப்படியே போட்டு விட்டேன், கழட்டி போட்டேன். நானும் காலையில் இது பண்ணணும். சாப்பாட்டுக்கு வந்துருச்சு, ஆற வச்சுருக்கேன். ஸோ 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை. பாத்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு விளக்க வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அதை பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கு முதல்ல சாப்பாடு போடணும், வெயிட் பண்ணுங்கள். 10:54 அக்டோபர் 6. ஸோ தோசை சட்னி மீதியெல்லாம் பாருங்கள், அந்த தண்ணி அப்படியே இருக்குது. நம்மளோட என்ன சொல்கிறது, கஞ்சி காய்ச்சறதுக்கு ரெடி ஆகிட்டேன். விசில் கிழங்கு வேக வச்சது. ஸோ இப்படி தான் ஜீவியோட டே போகுது. நான் சாப்பிட போகிறேன். காலையில் தான் பாத்திரம்லாம் விளக்கணும். என் கண்ணை பார்த்தீங்கன்னா பயங்கர டயர்டாக இருக்கும், ஏன்னா தூங்கலை. பாய். இல்லை எங்கெங்கே ஒர்க் அவுட் பண்ணுறது, எப்போங்க தூங்குறது, ஒர்க் அவுட் பண்ணவே முடியாது. இதனால தான் நான் குண்டாகிறேன். சரியாக பார்க்கும்போது மணி 9:48, 9:50. இது கார்லலாம் டைம் வந்து யாரும் மாற்ற முடியாதுங்க. காரில் வந்து டைம் யாரும் திருப்பி வைக்க முடியாது. ஸோ இப்போ தான் நாங்கள் ஷூட் முடிஞ்சு கிளம்பியிருக்கோம். இதான் நான் சொன்ன மாதிரி அந்த குமரஞ்சாவடி இன்றைக்கி கொஞ்சம் இது வந்து எங்களுக்கு பக்கம், இது வந்து பக்கம் மற்றதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இன்றைக்கி நாளைக்கு கூட அங்கே தான் ஷூட்டு. இப்போ நான் போனதுக்கப்புறம் என்ன ஜிவி பண்ணுவீங்கன்னா, காஸ்டியூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் அப்படியே நாளைக்கு கண்டினியூட்டி அதெல்லாம் பத்திரமா எடுத்து நான் தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, இன்றைக்கி யுவராஜ் மட்டும் தான் கூட்டிகிட்டு வந்தேன். இதெல்லாம் அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் குளிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு மறுபடியும் இதெல்லாம் கம்பேக் பண்ணி வைக்கிறதுக்கு எப்படி ஒரு 12 ஆகிடும். அப்புறம் நான் தூங்க மாட்டேன், ஏன்னா பயங்கர கான்சியஸ் ஆகிடுவேன் நான் ஷூட்டிங் அப்படின்னா. என் கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்றே நான் தூங்கவே இல்லை. ஒரு மணி நேரம் ஸ்லீப்பில் நான் வந்து வேலை செய்கிறேன். பயங்கர தலைவலி, தாங்க முடியாத தலைவலி. ஏன்னா ஷூட்டிங்னா அது எப்போவும் இத்தனை வருஷமும் அப்படி தான், எனக்கு தூக்கமே வராது, ஒரு மாதிரி கான்சியஸாகவே இருப்பேன். ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்கிறத மெசேஜ் போடுங்க. ஸோ ஓகே மீ பாய். நாளைக்கு இதே காஸ்டியூமில் தான் பார்ப்பீங்க. மோர் தென் ஒரு 3 நாளைக்கு இதே காஸ்டியூமில் தான் இருப்பேன். பாய்.
தலைவலி தாங்க முடியல. அவ்வளோதான், தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அந்த கஞ்சி வந்து இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. இதில் எந்த கேப்லங்க வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால தான் நான் லீவ் டேஸில் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் போகுது. ஸோ என்ன சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க, புரிஞ்சிக்க போகிறதும் இல்லை, நான் புரிய வைக்க போகிறதும் இல்லை. இருந்தாலும் என் வேலையை நான் பார்ப்பேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். ஓகே, மீதி இருக்கிற சாதத்தை என்ன பண்ணிட்டேன், காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் இதே மாதிரி அரிசி ஊற போட்டு போயிட்டோம்னா நைட் வந்து சுட சுட சாதம் வச்சு ஆற வச்சு, இதை பாருங்கள், பால் மாற்றி ஒரு உர ஊற்றிட்டேன். ஸோ இப்படி தான் ஜீவியோட டே வந்து ஃபுல்ஃபில் ஆகும். மார்னிங் என்ன பண்ணுவேன்னா, மார்னிங் வந்து இங்கே பாருங்கள், ஆவி பறக்குதா அந்த கிழங்கு, ஆவி பறக்குதா? இந்த ஆவி பறக்கிற கிழங்கு வந்து தாளிச்சுக்குவேன். இந்த கஞ்சை வந்து எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிப்பேன். இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்வீட்டு, வேறு என்ன சாப்பிட்டேன், ஸ்வீட்டு, ஐஸ்கிரீம்ஸு, டார்க் சாக்லேட்ஸு, இன்னும் என்ன சாப்பிட்டேன், சம்திங் பஜ்ஜி. ஏன்னா நான் ஃபுட் கண்ட்ரோல் கிடையாது. ஸோ அதனால் இப்படி தான் போகுது. ஒழுங்காக தூங்கணுங்குவீங்க, பட் தூக்கம் வராது. என் கண்ணை கருவளையத்தை பாருங்கள், வித்தவுட் மேக்கப்பை போய் 2 மினிட்ஸில் மேகி விட ஃபாஸ்ட்டாக குளிச்சுட்டு வந்துட்டேன். தலை வலிக்குதுங்க. ஏன் தலை வலிக்குது? அப்போ நேற்றே ஹேர் வாஷ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னா நேற்று ஹேர் வாஷ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்ற ரீசன் சொல்கிறேன். தொடர்ந்து ஒரு 2-3 நாள் ஷூட்டிங் இருக்கும்போது அந்த அன்னைக்கு பண்ணோம்னா தான் ஹேர் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். 3 நாளுங்கும்போது ஏர்லி மார்னிங் தான் நம்ம போகணும், டே இப்படி நைட்டு தான் வரணும். என்ன சொல்கிறது, தலை காய வைக்க முடியாது. கண்டிப்பாக நிச்சயமாக நம்மளால் தலை காய வைக்கவே முடியாது. அங்கே போனால் மற்ற ஆர்டிஸ்ட்டை விட எனக்கெல்லாம் கொண்டை தான். ஸோ அப்படியே அப்படியே இருக்கும். ஆல்ரெடி ஒர்க் அவுட் பண்ணால் நம்மளுக்கு தலையில் ஸ்வெட் இருக்கும். இருந்தாலும் வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். பேலன்ஸ் பண்ண முடியலன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே குறை சொல்லிக்கிட்டே போகணும். நான் இப்போல்லாம் குறை சொல்கிறத விட்டுட்டேங்க. எனக்கு குறை சொல்ல பிடிக்க மாட்டேங்குது. என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிடலாமே. குறை சொல்லி என்ன வரப்போகுது? ஒன்றும் கிடையாது. நம்ம ஷெட்யூலை நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும், நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். பட்டு ஏன் ஜீவி குண்டாகிறன்ற ரீசன் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால தான் இதை இப்படி மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு வந்து இதுக்குன்னு என்னால் பாடிக்குன்னு வந்து என்னால் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ இதனால தான் நான் வந்து 3 நாள் 4 நாள் வந்து ஆக்டிவிட்டீஸ் ஆனதும் நம்மளோட மந்த்லி ஒரு விஷயங்கள் இருக்கும், அந்த ரொட்டீன் போகும். இப்போ இந்த 4 டேஸ் நான் போகிறேன் அப்படின்னா அந்த 4 டேஸ் கண்டிப்பாக ஜிம் பண்ண முடியாது. இப்போ இந்த லாக் ஆகிடுவேன். இந்த 4 டேஸ்க்கான ஃபுட்டும் எனக்கு நல்ல ஃபுட்டு சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதையும் பேலன்ஸ் பண்ணி நான் வேறு வேறு ஆப்ஷனே இல்லாமல் 2 தோசை சாப்பிடுவேன். அசிஸ்டன்ட்ஸ் கிட்ட நீங்கள் வேணால் கேளுங்க.
அதையும் பேலன்ஸ் பண்ணி நான் ஒர்க் பண்ணிட்டு வருவேன். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த மீதி 2 நாளில் என்ன கொடுக்குறாங்களோ பஜ்ஜி சொஜ்ஜி what ever it is. இங்கன்னா நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், அங்கே நெய் தீந்துருச்சு, சுத்தமான கல்லெண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய். ஸோ இதில் தான் நம்ம வந்து பண்ணி நம்ம வந்து சாப்பிடுவோம். ஓரளவுக்கு அட்லீஸ்ட் நல்லாயிருக்கும். அதை ஏதாவது பேலன்ஸ் பண்ணுவோம். அங்கே வந்து என்ன கொடுப்பாங்க, எதில் பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் வந்து இதை பண்ணுறேன். இன்றைக்கி விக்கியமாக கொடுத்த ஒரு 3 தோசையில் தப்பிச்சேன். ஆல்மோஸ்ட் இருங்க, நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன். ஆல்மோஸ்ட் நம்ம கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டு தண்ணி மட்டும் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். தண்ணி மட்டும் குடிக்கணும். அந்த ட்ரெஸ் எல்லாம் போய் மடிக்கணும். வேறு ஆப்ஷனே கிடையாது. இது விக்கியமாக கொடுத்ததுனால கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டேன். ஸோ தெரியுதா, இப்படி தான் ஜீவி எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறேன். ஸோ இது ஹார்ட் ஒர்க்காக இல்லையான்றது எல்லாருமே கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் போட்டால் தாங்க அதுக்கான எஃபர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது ஆறிடுச்சுன்னா மார்னிங்கோ ஆஃப்டர்நூனுக்குள்ளேயோ நான் இது வந்து ஒரு வேளை எடுத்துப்பேன். இது கொஞ்சம் என்னை ஃபில் பண்ணும், ஓகேவா? ஆனால் வீட்டில் இருந்தால் இதெல்லாம் நான் ஒழுங்காக ப்ராப்பராக பண்ணவே மாட்டேன். ஷூட்டிங் போனால் தான் நான் பயங்கர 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 பிஸி. அப்பா ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வெந்திருக்கு. போதும் போதும் போதும். தெரியுதா? இப்போ என்ன டைம்னா 11 o'clock, ஷார்ப்பாக 11 o'clock. இந்த 11 o'clock GV நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஜீவி ஒன்றும் பண்ண மாட்டேன் பாருங்கள். அதே தேதியிலே தான் இருக்குது பாருங்கள். 11 o'clock ஷார்ப்பாக 11 o'clock. இதுக்கப்புறம் நான் போய் கொஞ்சம் துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு, துணியெல்லாம் போய் மடித்து இதெல்லாம் கொஞ்சம் மடித்து எடுத்து வச்சுட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோன் கால்ஸ் எல்லாம் பேசிட்டு ஃபோன்லேருந்து எல்லாத்துக்கும் சார்ஜ் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாவது அப்படியே ஹேர் ட்ரை பண்ண முடியாது. ஏன்னா இந்த பாருங்க வேர்த்து ஊற்றுது. உடனே நம்ம ஏசி போட்டுருவோம், வேறு ஆப்ஷன் கிடையாது. இன்றைக்கி பயங்கர ஹீட்டு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஷார்ட்ஸ், அநேகமாக நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி குமரன்சாவடி கோவில் பூந்தமல்லி நாளைக்கு அங்கே தான். நாளான்னைக்கு எங்கோன்றது தெரியாது, நாளான்னைக்கு இருக்குமா இல்லையான்றதும் தெரியாது. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுக்கு பூவா வேணும்னா கோ கோ கோ. எனக்கு ரொம்ப சாப்பாடு முக்கியங்க. நான் ஷூட்டிங் இருக்கிற அன்னைக்கு நான் சாப்பாடு சாப்பிட முடியாது, ஷூட்டிங்கே இல்லைன்னா நான் சாப்பாடே சாப்பிட முடியாது. அப்படிதான் மனசை தேத்திக்கிட்டு போ போ போ. என் தங்கச்சிட்டு சொன்னா பாப்பா 4 நாள் ஷூட்டிங் போகிறதுக்கு எல்லாம் சீன் படுவாப்பா அப்படின்னு திட்டுவா. ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்ல மாட்டான். சரி ஓகே, நானும் மனசை அப்படி தொடச்சி தூர போட்டுட்டு அப்புறம் நானே என்னை என்டர்டெயின் பண்ணி நானே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவேன். ஷார்ட்ஸ் எடுக்க முடியல. அண்டு எல்லாத்துக்குமே வந்து happy Navaratri, happy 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 Navaratri. நல்லபடியாக நவராத்திரி என்ஜாய் பண்ணுங்கள். ஜீவிக்காகவும் கொஞ்சம் ப்ரேயர்ஸ் வைங்க, ஜீவிக்காகவும் வேண்டுதல் வைங்க.
ஸோ கண்டிப்பாக என்ன சொல்கிறது, சில் வித் ஜீவியை நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் இருந்தேன்னா இப்போ தாங்க குளிச்சுட்டு வந்தேன், ஊற்றிடுவேங்க, வேர்த்து ஊற்றிடுவேன். நானும் போய் தூங்குறதுக்கான முயற்சி என்னென்ன பண்ண முடியுதோ பண்ணிவிட்டு மார்னிங் ஒரு 5:30 அந்த மாதிரி எந்திரிச்சாதான் மற்ற வேலையை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும். சரி, ஓகேங்க, bye, take care, love you so much.